ஜெர்மனி சறுக்கிய அந்த புள்ளி என்னங்கிறத பார்க்கலாம். முடிவில்லாம தொடர்ந்து கொண்டே போன இந்த யுத்தத்தை நிறுத்தி ஒரு சமாதானமான உடன்படிக்கைக்கு செல்லலாம் அப்படின்னு ஒரு கட்டத்துல ஜெர்மனி பாராளுமன்றம் வந்து முடிவு செய்றாங்க. ஆனா அப்போது ஜெர்மனியோட ஆட்சியை வந்து சர்வாதிகாரமாக கைகள்ல எடுத்துட்டு இருந்த இராணுவம் வந்து அதை அலட்சியம் செய்றாங்க. இல்லைன்னா வரலாறு வந்து வேற விதமா வந்து எழுதப்பட்டிருக்கும். அமெரிக்காவோட 28வது ஜனாதிபதியான உட்ரோ வில்சன் 1914ல ஐரோப்பால வந்து இந்த முதலாம் உலகப் போர் நடத்திட்டு இருந்த அந்த நேரத்துல வந்து அமெரிக்கா வந்து நடுநிலை வகிப்பதாக தான் வந்து உறுதியளிக்கிறாரு. ஆனா 1915ல பிரிட்டனை வந்து தனிமைப்படுத்த முயற்சி செய்த ஜெர்மனி வந்து பிரிட்டிஷ் தீவுகளை சுற்றி உள்ள அந்த கடல் எல்லைக்குள்ள நுழைந்து அனைத்து கப்பல்களுக்கும் எதிராக கட்டுப்பாடற்ற தாக்குதலை வந்து அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த ஷூட்டிங் ஆன் சைட்டின் போது கிராஸ் ஃபயரிங்ல வந்து அந்த பகுதிக்குள்ள நுழைந்த அமெரிக்கா கப்பல்கள் மேல அது